தவசிகாமத்தில்
அண்ணமார்க மாண்டு மடைஞ்ச உடனே அண்ணல் வந்து தூரில தூங்கிட்டு இருந்த தங்காயானவங்க தூங்கும் வந்த வேலையில துய்ய கனவு கண்டது போல அசுரம் வந்த வேலையில ஆகாத கனவுகளை கண்டு பட்டூர் அரண்மனையில அண்ணமார்க வச்சுட்டு போன அடையாளத்தையானது போய் பார்த்தாள். அடையாளமா மாறிவிட்டது. மாங்காய் அழுகச்சு மணி விளக்கு மங்குனது, தேங்காய் அழுகச்சு திருவிளக்கு மங்கி விட்டது. அடடா, அண்ணமார்க வீரமலை காட்டிலே மாண்டு மடிந்து விட்டார்கள் ஆட்டிருக்கு. அண்ணமார்களை போய் பார்த்து அண்ணமார்களை எழுப்பி வாய் மூர்த்தமானதை கேட்க வேண்டும் என்று சொல்லி என்னும் அண்ணமார்க வாய் மூர்த்தத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி போனாள். என்னும் நங்க மதனி இருக்கிறாங்க, அண்ணமார்க கட்டின நங்க மதனி இருக்கிறாங்க. என்னும் நங்க மதனிகளை போய் கூப்பிட்டு பார்த்தாலும் வாங்க நங்க போய் எங்க அண்ணன் கூடத்தை போய் பார்க்கலாம் என்று நங்க மதனிக வர மறுத்தாங்க. என்னும் நகைகளை பூரா பட்டோர் அரண்மனை எடுத்து அழகு ஆனது பார்த்து விட்டு அழகு வறுமையானது பார்த்து விட்டு அண்ணமார்களை பார்க்க வரமாட்டோம் என்று சொல்லி சாத்தி கதவடைச்சு சாந்த மண்ணை போட்டு அடைச்சு இழுத்து கதவடைச்சு ஈரமண்ணை போட்டு அடைச்சார். என்னும் தங்கா வருவதாவத்தினி பார்த்தா அடடா இப்படியே நங்க மதனில விட்டுட்டு போய் விட்டா என்ன பொன்னிவாழ நாட்டுல நல்லாவ மொண்டாட்டி நாடு எங்க சுத்தரா, வல்லாவ மொண்டாட்டி வழி எங்க சுத்துறான்னு சொல்லி நாடு சிரிக்கு நல்ல சனம் பேசு, ஊரு சிரிக்கு உள்ள சனம் பேசு, இப்படியே விட்டு போட்டு போக கூடாது என்று சொல்லி தங்கா பருவதாபத்தினி பிறக்கும் போது அக்கனிச்சர மாலையானது கூட பிறந்தது. அண்ணமார்க பிறக்கும் போது அண்ணமார்களுக்கு ஒக்கு ரெண்டு வாழானது பிறந்தது. என்னும் அண்ணமார்க வாழும் மலையாளம் ஆண்டு விட்டார்கள் வீரமலக்காட்டிலே. என்னும் தங்கா பருவதாவத்தினை உத்தமவத்தினை ஒரு சொல்வாசன் கற்புக்குல காராளந்தங்கை என்னும் அவளுக்கு சாவையடை அழியாத பத்தினியானவள். என்னும் தங்கா பருவதாவத்தினை அக்கனி சரத்த மாலை கழட்டி என்னும் பொன்னிவள நாட்டு பட்டோர் அரண்மனை மேலே வீசினாள். பத்தி எரிந்து விட்டது. என்னும் நங்கைய கட்டிக்க முந்தாணி சரகு வேகக்கூடாது என்று சொல்லி மங்களியம் வேகக்கூடாது என்று சொல்லி மாயவரை வேண்டினாள். என்னும் மங்களியமும் முந்தாணி சிறகும் வேகாமல் இருந்து விட்டது. என்னும் வெந்து கரைஞ்சது வெஞ்சாம்பலாகி விட்டது. என்னும் முந்தாணி சிறகையும் மங்களையும் எடுத்து அடிமடியிலேயானது கட்டிவிட்டு வெளிமுகத்திலே வந்து பார்த்தாள். என்னும் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் நின்று பார்த்தாங்க. அடடா, அக்கினி வைத்து எரித்து விட்டாங்கள் பொன்னிவள நாட்டு அரண்மனை மாலையே. என்னும் தங்கா வருவத்தினை அண்ணமார்களை பார்க்க போறாள். என்ன நாங்களும் வாரம் என்று கேட்டாங்க. யாரு வேண்டாங்க, நானே போய் அங்க அண்ணமார்களை பார்த்து வாய் மூர்த்தமானது கேட்டுக்கிறேன் என்று சொல்லி என்ன முந்தாணி சிறகையும் மாங்கலத்தை எடுத்து கொடுத்தாள்.
வருடம் ஒரு முறை ஆடி மாசத்துல புடவைக்காரி நோம்பியாகவும் இன்னும் மார்கழி மாசத்தில் திருவாதிரை நோம்பியாக வைத்து கொண்டாடி வாருங்கள்.
நோம்பியாக கொண்டாடி வாருங்கள் என்று சொல்லி அண்ணமார்கள் பார்த்துட்டு வர்றதுக்காக தங்கா வருவதாவத்தினை வீட்டு ஊர் மக்கள் சங்க வீட்டை கொடுத்து விட்டு நந்தாவனத்து களத்திலே நந்தாவனத்திலே கொண்டு போய் நகையானதை கழட்டி விட்டு இன்னும் வீரமலக்காடு வந்தால் பித்தாள கம்பத்துல வந்து பொன்னூசி பொஞ்சாட காயம் பெறுவதற்காக அண்ணமார்களை காயத்தை பொருதி வாய் மொத்தம் கேட்குவதற்காக பித்தாள கம்பத்துல வந்து பித்தளை கம்பத்திலே தவம் புரிஞ்சு ஊசியும் பொன்னூசி புஞ்சரடையாண்டு வாங்கி காயம் புரிவதற்காக வந்தாள். என்னும் அங்கிருந்து நெகமரத்து பள்ளம் வந்தார். மாயவர் பார்த்தார். அடடா, அண்ணமார்களை பார்ப்பதற்களே இப்பவே தங்கா வருவதாவத்தினை மாண்டு விடுது போடுவாட்டு இருக்குது. இங்கேயே மாண்டு போயிட்டு என்னவென்று சொல்லி நெகமரத்து பள்ளத்திலே அம்பானது ஓட்டு தண்ணி சலமானது உண்டு பண்ணினார். தண்ணி சலமானதை உண்டு பண்ணி என்னும் 7 உத்தானதை ஊட்டி உத்தம வத்தனை அவங்க உண்மையா இருந்தா எனக்கு மண் கரகமாக வேண்டும் என்று சொல்லி மண் கரகமானது மண் கரகத்தை எடுத்து தங்கா பருவதா பத்தினி வேப்பங்குழையானதை உள்ள ஒடிச்சு வச்சு தான் அல்லவா அண்ணமார்களை பார்க்கத்தானையா இன்னைக்கு பொன்னார் பாடுகளத்தே
படுகளத்தே
அந்த குடத்துல இருக்கிறதுக்கு வந்து அந்த வேப்பங்கொத்து எடுத்து வச்சு அந்த அந்த 7 கன்னிமார்களை சுற்றுவாங்க.
சாமி கொத்தோடியா தேடி வாரா
கொத்தோடிய வேப்பங்குலை.
பொன்னரே பாடுகளத்தே படுகளத்தே கொடியா தேடி வரா தேடி வரா படுகளத்தே.
படுகாலத்தே சாமி தாக்கிலியா தேடி வாரா தேடி வாரா
சப்பாத்தி ரோல். பேச
சாமி சல்லே வாடு அழமா
மாப்பிள்ளை தூங்கிட்டானாட்டு கொண்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு தூங்கிட்டு போயிருக்கு.
படுகாலம்மா சாமி சங்கரண்ண போர்க்காலமா போர்க்காலமா
அடையாளமா
தங்கம்மா
போர்க்களமா.
சாமி பொண்ண பாடுகளம்மா.